எனது முன்னோர்கள் பாட்டன் முப்பாட்டன் பூட்டனுக்கு இந்த தருணத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாளுக்கும் சோத்துக்கும் மதமாறாமல் ஹிந்துவாகவே வாழ்ந்து மறைந்த என் முன்னோர்களுக்கு இத்தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஹிந்துக்கள் ஒற்றுமையாக இருப்பாங்க. பின்னாடி கீழே இறங்கி வர வர சவுத் இந்தியாவில் ஹிந்துக்கள் ஒற்றுமை இல்லை. ஹிந்துக்கள் ஒற்றுமை என்பது ஹிந்துக்களுடைய வாக்கு வங்கி. மற்ற மதத்தினர் சிறுபான்மையினர் வாக்கு வங்கியாக இங்கு உருவாகி இருப்பதனால்தான் ஹிந்துக்கள் தமிழ்நாட்டில் கடந்த 5 ஆண்டுகளாக மாட்டாந்தாய் மனப்பான்மையுடன் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கு சமீபத்திய உதாரணம், திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றினால் கலவரம் வரும், ஆனால் இஸ்லாமியர்கள் சென்று கொடியேற்றினால் வராது, சந்தனக்கூடு நடத்தினால் வராது என்ற இந்த அரசாங்கத்தின் போக்கு. இதை தான் உயர்நீதிமன்றமும் மறைமுகமாக சுட்டிக்காட்டியிருக்கிறது. அரசாங்கமே மதக்கலவரத்தை தூண்டுவது போன்ற செயலை செய்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் மூல காரணமாக இருந்தது இஸ்லாமிய படையெடுப்பு தான் என்பதை திரு மோகன்ஜி அவர்கள் மிக பட்டவர்த்தனமாக தெளிவாக படம் பிடித்து காட்டியிருக்கிறார். அவருக்கு முதற்கண் எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மொத்த படக்குழுவினருக்கும் எனது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒவ்வொருவரும் தனக்கு உரிய பங்கை மிகச்சிறப்பாக இந்த திரைப்படத்தில் பணியாற்றியிருக்கிறார்கள். வசனத்திலிருந்து, காட்சி அமைப்பிலிருந்து, எடிட்டிங்லேருந்து எல்லாமே சிறப்பாக பண்ணப்பட்டிருக்கிறது. பாகுபலிக்கு கிடைச்ச பட்ஜெட் இந்த படத்துக்கு மோகன்ஜிக்கு கிடைச்சிருந்தா இன்னும் மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை காட்டியிருப்பார் என்றே கருதுகிறேன். இந்த படம் காலத்தால் பேசப்படக்கூடிய படம். இந்த படம் சரியான நேரத்தில் சரியான திசையில் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த படம் இஸ்லாமியர்களுக்கு எதிரானதல்ல. இஸ்லாமிய படையெடுப்பாளர்கள் இந்த நாட்டில் என்ன கொடுமையை செய்தார்கள், அவர்கள் இந்துக்களுக்கு எப்படிப்பட்ட துரோகத்தை இழைத்தார்கள் என்பதை பட்டவர்த்தனமாக சொல்லக்கூடியதை இந்த காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தற்பொழுது நடக்கிற ஆட்சியாளர்கள், தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் அன்று அந்த கில்ஜிக்கள் செய்த வேலையை தான் இன்று செய்கிறார்கள். ஒன்றை தவிர ஜிசியா வரி கட்டுங்கள் இந்துக்கள் என்று இன்றைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சொல்லவில்லை. மற்ற அனைத்தையும் இந்துக்களுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்கிறது. அதற்கு ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தும் வகையில் இந்த படம் அமையும் என்பதில் இருவேறுபட்ட கருத்து எனக்கு இல்லை. இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறிக்கொள்கிறேன். ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, ஜனநாயகனுக்கு சென்சார் வந்து கிடைக்கல, இந்த படத்துக்கு மட்டும் சென்சார் எப்படி கிடைச்சதுன்னு கேட்டார். நாங்கள் ஒரு படம் எடுத்திருக்கோம், இந்துடான் ஒரு படம் எடுத்திருக்கோம், இந்துடான் ஒரு படம் எடுத்திருக்கோம். நாங்கள் வந்து எல்லா சங்கிகள்லாம் சேர்ந்து தான் அந்த படத்தை எடுத்திருக்கோம். சங்கிகள் தான் சேர்ந்து டைரக்ட் பண்ணிருக்காங்க, சங்கிகள் தான் தயாரிச்சிருக்காங்க, சங்கிகள் தான் நடிச்சிருக்கோம். ஆனால் அந்த படமும் சென்சாரால் தடை செய்யப்பட்டு ரிவ்யூ கமிட்டிக்கு போயிருக்குது. ஸோ சென்சார் வந்து இது விஜய் படமா, அரசியல் ரீதியாக பழி வாங்கணுமா, இது பிஜேபி படமா, இதை வெளியிட்டலாமாங்கிற அடிப்படையில் செயல்படலை என்பதற்கு எங்கள் ஹிந்துடா படம் ரிவ்யூ கமிட்டிக்கு போயிருக்கிறது தான் அத்தாட்சி. இதற்கு மேல் இந்த படம் மாபெரும் வெற்றியடையணும். ஒவ்வொரு தமிழர்களும், ஒவ்வொரு ஹிந்துக்களும், ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் இந்த படத்தை பார்க்க வேண்டும். அவரவர்கள் மனநிலையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் என்பதை தயவு செய்து கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
ஆனா நான் ஒரே ஒரு கேள்வி, நீங்க படம் பார்த்துட்டீங்க. ஆனா படம் பார்க்காத சில பேர் சொல்ற கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இது இந்துக்களுக்கு, இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான படம், கிறிஸ்தவர்களுக்கு எதிரான படம்னு பொய் பரப்புரையா பரவிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால ஃபுல்லா படம் பார்க்காத பல பேர் வந்து இது வந்து இஸ்லாமியருக்கு எதிரான படம் அப்படின்னு ஒரு பொய்யை பரப்பிட்டு இருக்காங்க. நீங்க பார்த்துட்டீங்க, சொல்லுங்க, உங்க கருத்து சொல்லுங்க.
சார், இங்கே என்னன்னா பாகிஸ்தானுக்கு எதிராக நம்ம செயல்பட்டாலே நம்ம வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரின்றான். பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தால் இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கைங்கிறான். தீவிரவாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தால் இஸ்லாமியர்களுக்கு எதிரான நடவடிக்கைங்கிறான். குண்டு வெடிச்சவனை பிடிச்சாலும், சிலிண்டர் குண்டு பாம்பு வெடிச்சவனை பிடிச்சாலும் இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுங்கிறான். NIA சட்டத்தை திருத்தினா இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுங்கிறான். ஸோ இந்த விமர்சனங்கள் வச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்காக நம்ம பேச வந்த விஷயத்தை பேசாமல் இருக்க முடியாது. பேசுறத பேசி தான் ஆகணும். இங்கே எப்படி இஸ்லாமியராக வாழக்கூடிய பொதுமக்கள் அத்தனை பேரும் ஒரு காலத்தில் இந்துக்களாக வாழ்ந்தவர்கள் தான். அவர்கள் வீட்டில் இன்றும் கூட அவர்களே அறியாமையில் இந்துக்கள் சடங்கு சம்பிரதாயங்கள் கடைபிடிக்கப்பட்டுட்டே வருது. நீங்கள் அரபியாவுக்கு போனீங்கன்னா அங்கே வந்து கருவமணி அழகிற பழக்கம் இல்லை கல்யாணத்தில். இங்கே கருவமணி அணிகிறாங்க, அதுதான் ஹிந்துத்துவாங்கிறோம் நாங்கள். இன்னும் ஹிந்துத்துவாங்கிறது ஏதோ ஒரு பெரிய பூதமாட்டம் உன்னை காட்டுறானுவோம். ஸோ இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இது ஹிந்துக்களுக்கு எதிரான ஆதரவான படமோ இஸ்லாமியர்களுக்கு எதிரான படமோ இல்லை. இது நாட்டில் நடந்த உண்மை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட திரைப்படம். இந்த திரைப்படம் நமது முன்னோர்கள் எப்படி பாதிக்கப்பட்டார்கள், முன்னோர்கள் எப்படி மதமாற்றம் செய்யப்பட்டார்கள், முன்னோர்கள் எப்படி வந்து துன்பத்திற்கு ஆளானார்கள் என்பதை பட்டவர்த்தனமாக திரௌபதி பேசியிருக்கிறது. அதை அற்புதமாக திரையிலே காட்டியிருக்கிறார் திரு மோகன்ஜி அவர்கள். இந்த படம் மாபெரும் வெற்றியடைய வேண்டும். ஒவ்வொரு இந்தியனும் ஒவ்வொரு தமிழனும் மத மாச்சரியங்கள், ஜாதி மாச்சரியங்களை மறந்து இந்த படத்தை கொண்டாட வேணுமாய் தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.
ஆனா இன்னைக்கு பா ரஞ்சித், மாரி செல்வராஜ், வெற்றிமாறன் போன்ற இயக்குநர்கள் படம் எடுக்கும்போது பல இயக்குநர்கள் வந்து அதுக்கு வந்து ப்ரொமோஷனுக்கு வராங்க. ஆனா மோகன்ஜி படம் எடுத்தா இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் நம்ம வந்தா ஜாதிய முத்திரை குத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு பல இயக்குநர்கள் வரதில்லை. இதை எப்படி பாக்குறீங்க?
நாங்களாம் வந்திருக்கோமே, கஸ்தூரி மேடம் வந்தாங்க, ரஞ்சித் சார் வந்திருக்காங்க, நாங்கள் வந்திருக்கோம், பிரவீன் காந்தி வந்திருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் வந்து ஒரு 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 தனக்குள்ள ஒரு அடைப்பணையை போட்டுக்கிட்டு வாழ்கிறாங்க சார். ஃபிலிம் இண்டஸ்ட்ரியே திராவிட கட்டுப்பாட்டுக்குள்ளே தானே இருக்குது, திராவிட கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. திராவிடவாதிகள் தான் அதை கட்டி அணைக்கிறாங்க. கம்யூனிஸ்டுவாதிகளும் திராவிடவாதிகளும் தான் தமிழ் சினிமாவை ஆக்கிரமிப்பு செஞ்சுருக்காங்க. அதனால தான் எங்கள் போன்ற ஆளுகளுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. அதை பற்றி எங்களுக்கு கவலையும் இல்லை. அதனால் அவங்களுக்கெல்லாம் நிறைய ஆட்கள் வருவாங்க. அவங்கள்ட்ட பணபலம் இருக்குது, பின்புலம் இருக்குது, ஒரு பெரிய ஆளுங்கட்சிங்கிற சப்போர்ட் இருக்குது. அதற்காக எல்லாரும் வருவாங்க. எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. நாங்கள் தன்னந்தனி மரமாக இன்னைக்கு எழுந்திருச்சு சுயரூபமாக சுயம்புவாக ஏஞ்சி நிற்கிறார் மோகன்ஜி. அதே போல் காலம் மாறும், ஒரே கட்டத்தில் போயிட்டே இருக்காது. சொல்லப்படக்கூடிய விஷயங்கத்தில் உண்மை இருக்கா, நியாயம் இருக்கா, நேர்மை இருக்கா, சத்தியம் இருக்கா, தரம் இருக்கா, சொன்ன விஷயங்களை அறத்தோட சொல்லியிருக்காங்களா, இதுதான் அடிப்படை, இதுதான் முக்கியம். அதை மோகன்ஜி மிகச்சிறப்பாக செய்திருக்கிறார். போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், மோகன்ஜியின் புகழ் ஓங்குக என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.